ஸ்ரீ குருபியோ நம. ஹரி ஓம். குரு ராகவேந்திரா. ராகவேந்திர சுவாமியோட அனுகிரகத்தினாலே ராகவேந்திர சரித்திரத்தில் இது 62வது எபிசோடாக அமைந்துள்ளது. இந்த எபிசோடில் மந்திராலய கஷேத்திரனுடைய மகிமையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஆதோனி வந்த ராகவேந்திர சுவாமிகள் வெங்கண்ணா பந்தனுடைய வீட்டில் தங்கி பூஜை செய்யும்போது சித்தி மசூத் கான் வந்து ராகவேந்திரனுடைய மகிமையை சோதனை செய்ய முயற்சி செய்து அதன் மூலம் ராகவேந்திரோட மகிமையை பெருமையை உணர்ந்து அவராக முன்வந்து ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஏதோ ஒரு கிராமத்தை தானமாக தர வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் வளமான கிராமங்கள்லாம் கொடுக்க முன் வந்தபோது அதை வேண்டாம் என்று நிராகரித்து மந்திராலய கிராமத்தை மாற்றம் கேட்டு பெற்றுக்கொண்டார் ராகவேந்திர சுவாமிகள். ராகவேந்திர சுவாமிகள் விரும்பியபடி அந்த மந்திராலய கிராமம் ராகவேந்திர சுவாமிகளுடைய ஸ்ரீமடத்திற்கு சாசனம் செய்து தரப்பட்டது. அதுக்கு வந்து ஒரு சுப முகூர்த்த நாளிலே ராகவேந்திர சுவாமிகள் வெங்கண்ணா பந்தை அழைத்து கொண்டு மந்திராலய கிராமத்துக்கு வருகிறார். வந்தோடனே முதல்ல அந்த மந்திராலய கிராம தேவதையாக மாஞ்சாலமாய் மானசீகம் பிரார்த்தனை பண்ணி, இவங்களுடைய அனுகிரகத்தோடு நான் இந்த இடத்திலே நிரந்தரமாக தங்கியிருக்க நான் தீர்மானித்துக்கிறேன், அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும், அனுகிரகம் வேண்டும் மானசீகமாக மாஞ்சாலம்மாவை பிரார்த்தனை செய்துட்டு அந்த கிராமத்தை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு முதல்ல நிறைய வேலைகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டு முதல்ல தன்னோட குலதெய்வமான வெங்கட்ரமண சுவாமிக்கு ஒரு கோவில் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று விரும்பி முதல்ல வெங்கட்ரமண சுவாமிக்கு ஒரு விக்கிரகம் செய்து அங்கே கோயில் ஸ்தாபனம் பண்ணி பிரதிஷ்டாபனம் பண்ணி அங்கேயே அந்த கோயிலே ராகவேந்திரன் தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டார். உடன் வந்திருக்க சிப்பந்திகள் மற்றும் ஸ்ரீமடத்தினுடைய சிப்பந்திகள் தங்குவதற்கு தேவையான வீடுகள் மற்ற வசதிகள் எல்லாம் செய்து தர சொல்லி வெங்கண்ணாபந்தனிடம் கேட்ட உடனே வெங்கண்ணாபந்த் முன்னின்று மிக சிறப்பாக சிப்பந்திகள் தங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்குறார். ஏன்னா சித்தி மசூத் கான் சொல்லிட்டார், மந்திராலயத்துக்கு போய் அங்கே அவருக்கு ஸ்ரீமடத்துக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்த அப்புறவான்னு சொல்லிட்டார். ஸோ முழு மூச்சாக வெங்கண்ணாபந்த் அங்கிருந்து சிப்பந்திகள் வீடுகள் கட்டித் தருவது, வீடுகள் கட்டுவது, மற்ற வசதிகள் செய்வது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டார். அந்த கிராம அதிகாரியிடம் சொல்லி, இந்த மாதிரி அரசர் வந்து இந்த கிராமத்தை ஸ்ரீமடத்துக்கு தானமாக தந்திருக்கிறார், அதனால் ஸ்ரீமடத்தின் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் நடக்கணும்னு சொல்லி அவங்ககிட்ட உத்தரவு போட்டுவிட்டு அவர் ராகவேந்திர சுவாமி சொன்ன வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் ராகவேந்திர சுவாமிகள் துங்கபத்ரா நதிக்கு அருகிலே ஒரு குறிப்பிட்ட இடத்தை பார்த்து வெங்கண்ணாபந்தை அழைத்து இந்த இடத்தில் கொஞ்சம் தோண்ட செய்ய வேணும் என்று சொல்லி சொல்கிறார். உடனே வெங்கண்ணாபந்த ஆள்களை அழைத்து அந்த நிலத்தை அகழ்கிறார். அப்படியே தோன்றாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த இடத்துல யாக குண்டம் ஒன்று தென்படுகிறது. சில யாகங்கள் செய்த தடயங்கள் எல்லாம் தென்படுகின்றன. அதுக்கு ஒரு பலிபீடம் தெரிகிறது. பலிபீடம் தெரிஞ்சோடனே ராகவேந்திர சுவாமி இதுக்கு மேலே தோண்ட வேணாம்னு சொல்லிட்டார். வெங்கண்ணாபந்துக்கு ஆச்சரியம், என்னது இந்த இடத்துல ஒரு யாக குண்டம் தெரியுது, பல நூறு வருடங்களாக இது உபயோகம் இல்லாத இது கிராமத்திலே யார் யாகம் சேர்ப்பாள் என்று அவர் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ராகவேந்திர சுவாமி சொல்றார், இதற்கு முன்னாலே நான் ஆதோனிலே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், எதுக்கும் பிரயோஜனப்பட இந்த கிராமத்தை வாங்கி நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு என்கிட்ட கேட்டியே. அப்போ நான் சொன்னேன், இதனுடைய கிராமத்தினுடைய மகிமையை நான் பிற்காலத்தில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு நேரம் வந்து விட்டது. இப்பொழுது இந்த இடம் முதல்ல ஹிரண்யகசிபனுடைய ஆதிக்கத்துக்குட்பட்டு இருந்தது. பிரகலாதன் மகாராஜாவாக இருக்கும்போது, சக்கரவர்த்தியாக இருக்கும்போது இந்த இடத்திலே, இந்த ஹோமகுண்டத்திலே பல யாகங்களை செய்திருக்கிறார். மிகப்பெரிய ராஜசூயகம், அஸ்வமேத யாகம், இந்த மாதிரி நிறைய யாகங்கள் இந்த இடத்துல செய்திருக்கிறார். இந்த இடத்துல விசேஷம் என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதும் தோல்வி என்பது கிடையாது. அப்படி அந்த இடத்துல பிரகலாதன் யாகம் செய்திருக்கிறார். இது கிருத்த யுகத்திலே. திரேதா யுகத்திலே சீதையை ராவணன் கவன் சென்ற போது சீதையை தேடிக்கொண்டு ராமனும் லக்ஷ்மணரும் வரும்போது இங்கே மாஞ்சால கிராமத்துக்கு வந்து இந்த பிருந்தாவனம் அமைய இருக்கக்கூடிய அந்த யாககுண்டம் இருக்கக்கூடிய இடத்திலே பல நாளை பொழுது தங்கி ஓய்வு எடுத்துள்ளார்கள். அவர்கள் பாதம் பட்ட பூமி இது. இது திரேதாயுகத்தில் இருந்தது. துவாபர யுகத்திலே பாரத போர் முடிந்து தர்மர் பட்டாபிஷேகம் செய்துட்டார். யுதிஷ்டருக்கு பட்டாபிஷேகம் ஆகிப்போச்சு. அப்போ அவருக்கு ஒரு வருத்தம், எல்லாம் நம்ம ஜெயிச்சிட்டோம், ஆனால் நம்முடைய குருவாக இருந்தவர்கள், உறவினர்கள், அவர்களை எல்லாம் நம்ம கொன்னுட்டோமே, அந்த தோஷம் நம்ம மேலே இருக்கும், அதுக்கு என்ன பரிகாரம் செய்யுது என்று சொல்லி கவலைப்பட்டு கிருஷ்ணன் கேட்டபோது கிருஷ்ணன் சொல்றாரு, நீங்கள் ஒரு அஸ்வமேத யாகம் செய்தால் அந்த தோஷம் தீரும் என்று கிருஷ்ணன் சொல்கிறார். உடனே தர்மராஜா யாக தீட்சை எடுத்துக்கொண்டு ஒரு குதிரையை பூஜை செய்து அந்த குதிரையை அனுப்பி வைக்கிறார்.
அது குதிரை கூட போய் அந்த குதிரையை காப்பதற்காக அர்ஜுனன் கூட அனுப்புகிறார். அந்த குதிரை அப்படியே ஒரு ஊராக போயிட்டு வருது. யாரும் அதை கட்டக்கூடாது, கட்டுனா அவங்களோட சண்டை போட்டு அவங்கள ஜெயிச்சு குதிரை ரிலீஸ் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி அவங்க கட்டலைன்னா யுதிஷ்டிரரை சொன்னதுக்கு ஏற்றுக்கொண்டதாக ஒரு மகாராஜா ஏற்றுக்கொண்டதாக ஒரு அடையாளம். அப்படி இந்த மாஞ்சால கிராமத்துக்கு அந்த குதிரை வந்த உடனே அப்பொழுது மாஞ்சாலத்தினுடைய அரசராக இருந்த அனுசால்வன் என்பவர் இந்த குதிரையை கட்டி போட்டார். உடனே அர்ஜுனன் கோபம் வந்து அர்ஜுனன் வந்து அனுசால்வனோட சண்டை போட வில் யுத்தம் பண்ணுறார். எத்தனையோ பெரிய பெரிய ஜாம்பார்களை நொடிப்பொழுதிலே வீழ்த்தி விட்ட அர்ஜுனனால் அனுசால்வன் ஜெயிக்க முடியலை. எவ்வளவும் போராடி பார்த்தார், அனுசால்வனை ஜெயிக்கவே முடியல, களைத்து போய்விட்டார் அர்ஜுனன். ஐயோ, இது ஒரு புதிதாக இருக்கிறது, இத்தனை நாள் நான் தோல்வியே பார்க்கலையே, இந்த சாதாரண ஒரு ஆளை நம்மால் ஜெயிக்க முடியாது, ரொம்ப வருத்தப்பட்டு கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்கிறார். உடனே அந்த இடத்துல கிருஷ்ணன் பிரத்யட்சமாக வந்து நின்ட்டார். அர்ஜுனன் சொல்கிறான், இந்த மாதிரி இந்த ஆளை ஜெயிக்க முடியல என்னால், எவ்வளோ நானும் போராடி பார்த்துட்டேன், இந்த ஆள் அப்படின்னு பெரிய வில்வித்தனான்னு தெரியல, ஏன் தெரியலன்னு சொன்னோடனே கிருஷ்ணர் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி சொல்கிறாரு, அது அவருடைய சாமர்த்தியம் இல்லை, அது நிற்கிற இடத்தினுடைய மகிமை அது என்று சொல்லி தன்னுடைய யோக மாயையினாலே அனுசால்வனையும் அர்ஜுனையும் மாற்றி விடுகிறார். அனுசால்வன் என்ற இடத்துல அர்ஜுனனும் அர்ஜுனன் இடத்துல அனுசால்வன் நிற்கிறார்கள் இப்பொழுது. இப்போ கிருஷ்ணன் சொல்றார், சரி இப்போ நீ ஆரம்பிங்கிறார். அர்ஜுனன் உடனே அடுத்தாப்பில் அம்பு போட்ட உடனே அடுத்த நொடியிலே அனுசால்வன் தோற்று போனார். அப்படி அந்த இடத்துக்கு ஒரு மகிமை, அந்த இடத்துல யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி உறுதி. இதெல்லாம் ராகவேந்திர சுவாமி வெங்கண்ணா வந்து சொல்லிட்டு இருக்கார். அது மாத்திரம் இல்லை, விஜயநகர சாம்ராஜ்யத்தின் போது இந்த இடம் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தது. அப்பொழுது விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்டிருந்த காலத்திலே அவர் வந்து விபுதேந்திர தீர்த்தர் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்து மகிமையை அறிந்து அரசரும் தானமாக பெற்று பல வருட காலம் இந்த பிருந்தாவனம் இருக்கக்கூடிய அந்த யாக குண்டத்தின் மேல் அமர்ந்து பல காலம் தவம் செய்திருக்கிறார். அப்படி புனிதம் பெற்ற பூமி இந்த மந்திராலய கஷேத்திரம். அது மாத்திரம் இல்லை, இந்த க்ஷேத்திரம் அந்த இடமே மந்திர சித்தி க்ஷேத்திரம் என்று ராகவேந்திர சுவாமிகளே சொல்கிறார் வெங்கண்ணாபந்திடம். இது மந்திர சித்தி க்ஷேத்திரம். இந்த இடத்துல உட்கார்ந்து யார் மந்திர ஜபம் செய்கிறார்களோ அவர்களுக்கு உடனடியாக மந்திரம் சித்திக்கும். அவ்வளோ உயர்ந்த க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். ஆனாலும் இந்த இடத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோ, இந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணாதே, இதுக்கு பிற்காலத்தில் ஒரு வேலை உனக்கு இருக்குது, இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ராகவேந்திர சுவாமிகள் அங்கேருந்து இடத்த வந்துட்டார். அப்புறம் வேலைகள்லாம் இங்கே மாஞ்சால கிராமத்தில் நிறைய ஜரூராக நடந்துகிட்ருக்கு. இதற்கிடையிலே ராகவேந்திர சுவாமி அடிக்கடி கணதாளம் என்ற ஊருக்கு சென்று வந்தார். துங்கபத்ரா நதியை கடந்து அந்த பக்கம் போனால் கணதாளம் என்ற ஊர். அந்த இடத்துல ஒரு சிறு கிணற்றின் மேலே ஒரு குகை இருக்கிறது. அந்த இடத்துல ஆஞ்சநேயருடைய சாநித்தியம் நிறைந்த இடம் அந்த இடம், அந்த குகை. அந்த குகையிலே அடிக்கடி போய் தபம் பண்ணிட்டு வருவார் ராகவேந்திர சுவாமிகள். அப்படி போகும்போது போகிற வழியில அந்த இருக்க கிராமம்லாம் பார்த்த மக்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தார். அப்படி அவர் வந்து மஞ்சால கிராமத்துக்கும் கடந்தாலும் போயிட்டு வருது, அந்த பக்கத்தில் கிராமங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அப்போ அப்பண்ணாச்சாரியார் அவர்களும் ராகவேந்திர சுவாமியுடைய அடிக்கடி மாஞ்சாலம் கிராமத்துக்கு வந்து சில நாட்களுடன் தங்கியிருந்து அவர் உபதேசங்கள் பெற்று பாடப்பிரவச்சனங்களை எல்லாம் கேட்டு அவர் தனிப்பட்ட முறையில் சுசுரூஷ பண்ணுவார். அவர் துணிகளை துவைத்து போடுவது, அவர் பாத கமலங்களை அமைத்து கொடுக்கறது, தனிப்பட்ட என்ன உதவி எல்லா வேலையும் அவருக்கு சேர்ந்தார் பக்தியோடு. அப்படி அந்த மாதிரி இருந்த காலத்தில் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் வெங்கண்ணாபந்தை அழைத்து, அந்த யாககுண்டம் நாம் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்தை ஒரு அறையாக மாற்ற வேண்டும், அந்த இடத்துக்கு மேலே ஒரு பிருந்தாவனம் அமைய வேண்டும், எனக்கு இது ரகசியமாக இருக்க வேண்டும், அந்த இடத்த யாககுண்டத்தை ஒரு ரூம் மாதிரி மாற்றணும் என்று சொல்லி அது பந்தோபஸ்தாக இருக்கணும், அந்த இடத்துல நீர் உட்புகாதவாறு எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி முறையெல்லாம் சொல்லி எப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொடுத்து பிறகு பிருந்தாவனம் செய்ய வேண்டும்னு சொல்கிறார். வெங்கண்ணாபந்தத்துக்கு துக்கம் தாழலை. வெகு விரைவில் நம்ம ராகவேந்திர சுவாமி நம்ம விட்டு போக போகிறார் என்று தெரிஞ்சு கண்ணில் நீர்மல்க கைகூப்பி நிற்கிறார். அப்போ ராகவேந்திர சுவாமி சொல்கிறார், நீ கவலைப்பட வேண்டாம், நான் உங்கள் கண்ணிலிருந்து மறைந்தாலும் இந்த இடத்தில் நான் உயிரோடு இருப்பேன். நான் உயிரோடு பிருந்தாவன பிரவேசம் செய்யப்போகிறேன். சச்சரீரத்தோடு பிருந்தாவன பிரவேசம், உயிரோடு பிருந்தாவன பிரவேசம் செய்யப்போகிறேன். இந்த பிருந்தாவனத்திலே பல காலங்கள் நான் தங்கியிருந்து இங்கேயே இருந்து உயிரோடு இருந்து வர ஜனங்களை அத்தனை பேருக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்க போகிறேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம் சமாதானம் சொல்லிட்டு இந்த விஷயம் ரகசியமாக இருக்குன்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துள்ளே வைக்க வேண்டியதான சால கிராமங்கள் 700க்கும் மேற்பட்ட சால கிராமங்களை கலெக்ட் பண்ண சொல்லி அவர் உத்தரவிடுகிறார். ஸோ பிருந்தாவனம் பிரவேசம் செய்வதற்கான ஆயத்த பணிகள் ரகசியமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அப்புறம் ராகவேந்திர சுவாமி அவர்கிட்ட சொல்கிறாரு, என்னுடைய பிருந்தாவனம் அமைவன் என்பதற்காக இது வந்து அந்த வெளியில் இது செவி வழியாக செஞ்ச செய்தி இப்போ நான் சொல்கிறேன். ராகவேந்திர சுவாமி சின்ன புரோட்டோடைப் பிருந்தாவனம் வச்சார். சின்னதாக ஒரு பிருந்தாவனம் ஒன்று பண்ணி அதை காட்டி இதே மாதிரி இந்த அளவு வேணும்னு சொல்லி அந்த பிருந்தாவனத்தோட அளவுகள்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ ஹைட் இருக்கணும், இவ்வளோ விட்த் இருக்கணும், இவ்வளோ இந்த டிசைனில் இருக்கணுங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக சொல்கிறாங்க.
வெங்கண்ணா பந்த் ஒரு நேர்த்தியாக ஒரு பிருந்தாவனத்தை தயார் செய்து ராகவேந்திர சுவாமிகளை காட்டுறார். ராகவேந்திர சுவாமி முதலே சொல்லியிருந்தார், இன்ன இடத்துலேருந்து இந்த இடத்துல இருக்கிற கல்லை கொண்டு வந்து அதில் செய்யணும்னு சொல்லியிருந்தார். வெங்கண்ணா பந்த் ஆளுகளை அனுப்பிச்சுன்ற சொல்லி அவங்களை கொண்டு வந்து செய்தாங்க. பிருந்தாவனம் ரொம்ப நேர்த்தியாக அமைஞ்சு போச்சு. ராகவேந்திர சுவாமி வந்து பார்த்து, பிருந்தாவனம் ரொம்ப அமைப்பாக இருக்குது, சூப்பராக தான் இருக்குது, ஆனால் நான் சொன்ன கல்லிலிருந்து செய்யப்படவில்லை, ஆனால் இது எனக்கு உபயோகப்படாது என்று சொல்லிட்டார். வெங்கண்ணா ரொம்ப வருத்தமாச்சு. பல முறை மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நான் உடனடியாக வேறு பிருந்தாவனம் சொல்ல, அந்த கல் எங்கே இருக்குன்னு கரெக்டாக ஒரு அடையாளம் சொல்லணும்னு சொன்ன உடனே இருவர் அமர்ந்திருந்த தடம் ஒரு அடையாளம் இருக்கும்னு சொல்லி இந்த கல்லினோட அடையாளத்தை சொல்லி அந்த கல்லை கொண்டு வந்து சொல்கிறார். உடனே அங்கிருந்து அந்த கல்லை கொண்டு வந்து காட்ட உடனே அந்த கல் தான் சரியான கல் என்று ராகவேந்திர சுவாமி சொல்லி அதிலே பிருந்தாவனம் தயார் பண்ண சொல்கிறாங்க. அப்போ இந்த பிருந்தாவனத்தை உடச்சி ஆற்றுல போடலாமான்னு சொல்கிறார். வெங்கண்ணா பந்த் கேட்குறார். அப்போ சொல்கிறார், வேண்டாம், எனக்கு அப்புறம் ஐந்தாவதாக வரக்கூடியவர் இந்த பிருந்தாவனத்தை உபயோகப்படுத்துவார், அதுவெல்லாம் தனியாக இருக்கணும்னு சொல்லி தனியாக எடுத்து வைக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக ராகவேந்திர சுவாமிகளோட இந்த பிருந்தாவனம் தயாராகிடுச்சு. ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் வாதியன் தீர்த்தருடைய பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு. ஆனால் வாதியன் தீர்த்தருடைய பிருந்தாவனம் அமைப்பு, அந்த ஷேப், அதெல்லாம் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கும். ஏன்னா இது அவசர அவசரமாக செய்யப்பட்டது. இப்போ ராகவேந்திர சுவாமி பிருந்தாவன பிரவேசம் தன்னை தயார் செய்து கொண்டு இருக்கிறார். இன்னும் வெளியில் யாருக்கும் சொல்லலை. காரணம் என்னென்னா, அப்பண்ணாச்சாரியர் ஒரு இடத்துல வெளியில் போவார், தேசாந்தரம் போவார். அதுக்கப்புறம் சொல்லணும் அவருக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறது அடுத்த எபிசோடில் நம்ம அதை பார்க்கலாம். குருராஜா அர்ப்பணமஸ்து. கிருஷ்ணா.